Hi friends, welcome to Nadhi vlog. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான விஷயந்தான் வீடியோவாக பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம தோட்டத்தில் விளைஞ்சதுங்க. தோட்டம்னா மாடி தோட்டம் நினச்சிக்காதீங்க எல்லோரும். இது வந்து விவசாய நிலம் இருக்குதுன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா? அதில் வருஷம் வருஷம் போடுறது. இந்த வருஷமும் அந்த மாதிரி தான் போட்டிருக்கோம். சரி, அதை வீடியோவாக போடலாம், யார் யாருக்கெல்லாம் இதை பிடிக்கும், யாரெல்லாம் இதை வந்து லைக் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இதை யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். ஏன்னா பெரும்பாலும் இதை யூஸ் பண்ண மாட்டாங்க. எதுக்குன்னா இதை வந்து க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். இது இது வேறு ஒன்றும் இல்லைங்க, வெ வெங்காயம் தான். வெங்காயம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறது எல்லாமே சிவப்பு வெங்காயம் வந்து ஃபாரின் வெங்காயம்னு சொல்லுவாங்க. அது வந்து தோல் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான லேயரில் இருக்கும். அது இதுதான் வந்து நாட்டு வெங்காயம். நம்ம வந்து அந்த காலத்தில் எல்லாமே யூஸ் பண்ணது இதுதான். நம்ம நம்மளே விளைவிச்சு நம்மளே சாப்பிட்றது இது. அதெல்லாம் வந்து நம்ம மண்ணுக்கெல்லாம் விளையாதுங்க. அதை வந்து இம்போர்ட் பண்ணாதான் உண்டு. அது இது பார்த்திங்கனாக்கா லேடிஸ்க்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குங்க. இதை சாப்பிட்டாக்கா என்னன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா யூட்ரஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த வெள்ளைப்படுதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கெல்லாம் ரொம்ப அதை வந்து ரொம்ப த தடுத்து நிறுத்தக்கூடியது இதுதான். அதாவது நமக்கு வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கக்கூடியது. மெடிசன்லாம் நிறையா சாப்பிட்றோம், சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கக்கூடியது வந்து இதுவும் வந்து இதுவும் கத்தாழையும் ரெண்டுமே சாப்பிடுவாங்க. கத்தாழை வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கும், பிடிக்காது. இது வந்து அல்சர் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், பழுதோடு சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து லேடிஸ்க்கு மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்து யூட்ரஸ் ப்ரா யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கோ இல்லையோ, மோஸ்ட்லி வந்து லேடிஸ்க்கு வந்து வெள்ளை வெங்காயம் நல்லது. இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா வடகம் போடுவாங்க. அது வந்து நிறைய பேருக்கு சிட்டியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல. எங்கள் வீட்டில் நாங்கள் போடுவோம். அதை ப்ரிப்பரேஷன் அம்மா பண்ணுவாங்க. நான் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ போடுறேன் நான் அதை. இது அப்புறம் வந்து பூண்டு, அப்புறம் சீரகம், உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு அதை வந்து இது பண்ணி போடுவாங்க. உருண்டை பிடிச்சி காய வைப்பாங்க. இது வந்து அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எவ்வளோன்னா கேஜி வந்து செவன்ட்டி ருபீஸ். இது செவன்ட்டி ருபீஸ் பர் கேஜி இது சேல்ஸ் பண்ணுறது. இது வந்து எங்கள் ஊர் சைடெல்லாம் நல்லாவே இதுக்கு நல்லாவே இது வந்து சேல்ஸ் ஆகுங்க. அம்மா இதை சேல்ஸுக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சரி, அதை வந்து வீடியோவாக போடலாம். நல்லா ஒரு கோணி நிறைய எடுத்துகிட்டு வந்தாங்களா, பெரிய கோணி பேக் நிறைய எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி, அது ஒரு வீடியோ எடுப்போம், நம்ம நமக்கு தான் ஃபோனு கையில் இருந்தாலே அதே தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை எடுத்தேன் நான். ஆனால் இது இந்த வெங்காயம் இருக்கிற வரைக்கும் நான் கடையில் வெங்காயம் வாங்க மாட்டேங்க. எனக்கு இது வந்து தாளிக்கிறதே வந்து நம்ம நார்மலாக அந்த சிகப்பு வெங்காயம் தாளிக்கிறத விட இதை தாளி தாளிக்கும் போதே அந்த ஸ்மெல்லே வந்து சூப்பராக இருக்கும். இதை வதங்கும் போதே எனக்கு இது வெங்காயம் இருக்கிற வரைக்கும் இதை தான் யூஸ் பண்ணுவேன். நான் வந்து கடையில் வாங்கவே மாட்டேன். நான் எனக்கு பிடிக்காது அது. இது இல்லாத பட்சத்தில் தான் அதை வாங்குவேன். நம்ம சாம்பார் வெங்காயம் லைக் பண்ணுவாங்க இல்லைங்களா ஒரு சிலர், அந்த மாதிரி இந்த வெங்காயம் மோஸ்ட்லி லைக் பண்ணுவாங்க. இது வந்து என் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.